நண்பர்களே, ஹாய், குட் மார்னிங். செடிக்கு தண்ணி ஊற்ற வந்திருக்கேன். தோட்டத்தை காட்டுறேன் பாருங்கள். செடிக்கு தண்ணி ஊற்றுவோம் நண்பர்களே, காஞ்சு போயிடும். இந்த புதினா செடி நல்லா வளர்ந்துருக்கு நண்பர்களே. புதினா தெரியுதுங்களா? பாருங்க, முல்லை செடி நண்பர்களே. புதினா வேணுமா? நாளைக்கு பிச்சுக்கிறாளாமா? சரி ரைட். புதினா நல்லா வளர்ந்துருக்கு நண்பர்களே, பாருங்கள். நல்லா தலை தலைன்னு வளர்ந்துருக்கா. ஏ புதினா வேணுமா? அப்படியா? சரி ரைட், விடு, நாளைக்கு பறிச்சுக்கலாம். எல்லா செடிக்கும் தண்ணி ஊற்றுறேன் நண்பர்களே. பாருங்கள் எங்கள் வீட்டு தோட்டத்தை. இது மிளகா செடி, இது பார்த்துங்க, இது மிளகா செடி. இதெல்லாம் புதினா. இது வந்து துளசி. இது ஃபுல்லாக துளசி தான். இது துளசி. இது கருவேப்பிலை மரம், தெரியுதா? இதெல்லாம் கருவேப்பிலை மரம். கருவேப்பிலை மரத்துக்கு நிறைய தண்ணி ஊற்றணும். ரைட், அடுத்து இது வந்து மணி பிளான்ட். தெரியுமில்ல உங்களுக்கு? பாருங்கள், மணி பிளான்ட். இது என்னன்னு தெரியுதா? இது வந்து ஏதோ இந்த சளிக்கெலாம் சாப்பிடுவாங்கல்ல, இந்த எலும்புக்கெலாம் சாப்பிடுவாங்கல்ல, அது என்னமோ சொல்லுவாங்க, பிரண்டை. பிரண்டை செடி. இதுதான் பிரண்டை செடி. காட்டுறேன் பார்த்துக்குங்க. இதுதான் பிரண்டை. இது வந்து துவையல் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ஓகேங்களா? இருங்க, அடுத்து உங்களுக்கு வந்து இந்தாங்க செம்பருத்தி, ஒத்த செம்பருத்தி.
வளர்ந்துருக்கா பார்த்துங்க. காஞ்சி போச்சு மரம். ஊற்றிடுவோம். அடுத்து மருதாணி மரம். மருதாணி மரம் அதுக்கும் ஊற்றியாச்சு. ஓகேவா? இது கொஞ்சம் ஊற்றணும். இது வந்து அன்னைக்கு சொன்னேன் உங்களுக்கு. இது வந்து ரணகல்லி, கல்லுக்கு சாப்பிடுவாங்களா அந்த இலை, பார்த்துக்குங்க. இந்த இது கொஞ்சம் மட்டும் தண்ணி ஊற்றணும். கொய்யா செடி வச்சேன். கொய்யா செடி நல்லா வளர்ந்துட்டு வருது, தலை தலைன்னு வளருது. ஓகேங்களா? எங்கள் தோட்டத்தை பார்த்துக்கிங்களா? சின்னோண்டு இடம்தான் இது. எப்படியும் பார்த்தோம்னா ஒரு 8 8 16, 160 ஸ்கொயர் ஃபீட்டு தான் இருக்கும். இந்த 160 ஸ்கொயர் ஃபீட்டில் அவ்வளோ போட்டிருக்கேன் பாருங்கள். இது மாதுளை மரம். இப்போ நான் காட்டுற மாதுளை மரம் பார்த்துக்குங்க. என்ன மாதுளை வளருது, அணில் தின்ட்டு போயிடுது. கருவேப்பிலை வேணுமா? பிச்சு தரேன், பறிச்சு தரேன், பறிச்சு தரேன். இல்லை எங்கள் அம்மா தண்ணி ஊற்ற வராங்க. இதை பாருங்கள். வெளியிலையும் வளருது, கம்பி கேட்டு வெளியிலையும் வளருது. சரி சரி, ஊற்றி விடு, ஊற்றி விடு. இன்னும் இன்னும் தண்ணி கொஞ்சம் பிடிச்சி கொடு. இந்த செடிக்கெலாம் ஊற்றணும். கொய்யா செடிக்கும் இந்த ரணகல்லிக்கும் ஊற்றணும். சரி, okay, bye friends. Okay, thank you வாட்சிங் for thank you.